தேனி கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் பத்தொன்பதாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் வாக்காளர் வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை கலெக்டரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ரஞ்சித் சிங் வெளியிட நான்கு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் பெரியகுளம் தனி தொகுதி என நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அலுவலரும் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவருமான ரஞ்சித் சிங் கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் வெளியிட்டார். அதன் அடிப்படையில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்காளர்கள், பெரியகுளம் தனி தொகுதியில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்காளர்கள், போடிநாயக்கனூர் தொகுதியில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வாக்காளர்கள், கம்பம் தொகுதியில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூறு வாக்காளர்கள் என மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் பதினோரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி மூணு வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தைந்து வாக்காளர்களும், பெரியகுளம் தனி தொகுதியில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓரு வாக்காளர்களும், போடிநாயக்கனூர் தொகுதியில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்காளர்களும், கம்பம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு வாக்காளர்களும் என மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் பத்து லட்சத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வாக்காளர்கள் உள்ளதாக வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் இறப்பு, குடியிருப்பில் இல்லாமல் இருத்தல் மற்றும் கண்டறிய இயலாத வாக்காளர்கள், வெளியூர் வாக்காளர்கள், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இரட்டை வாக்காளர்கள், இதர வாக்காளர்கள் என நீக்கப்பட்டுள்ளனர். தற்போது வெளியிடப்பட்டுள்ள வாக்காளர் பட்டியல் அனைத்தும் வாக்காளர் பதிவு அலுவலகங்கள் அல்லது உதவி வாக்காளர் பதிவு அலுவலகங்கள் அல்லது நிர்ணயிக்கப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும். உரிய இடங்களில் பொதுமக்கள் தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் சரியான விவரத்துடன் இடம்பெற்றுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். மேலும் வாக்காளர் பட்டியலில் நீக்கம் செய்யப்பட்டவர்களின் விவரங்களை உரிய இணையதளம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் என்றும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை வாக்காளர் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கல், திருத்தம் உள்ளிட்ட படிவங்களை வாக்காளர் பதிவு அலுவலர், உதவி வாக்காளர் பதிவு அலுவலகங்களில் நேரில் வர இயலாதவர்கள் உரிய இணையதள முகவரியில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலானது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் பிரதிநிதிகள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜகுமார், மா வாக்காளர் பதிவு அலுவலரும் பெரியகுளம் சாராட்சியருமான ரஜத் பீடன், வாக்காளர் பதிவு அலுவலரும் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியருமான சையது முகமது, வாக்காளர் பதிவு அலுவலரும் மாவட்ட வழங்கல் அலுவலருமான நல்லையா, வாக்குப்பதிவு அலுவலர் சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியருமான கவிதா, தேர்தல் வட்டாட்சியர் சுருளி, உதவி வாக்காளர் பதவி அலுவலர்கள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.